எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே நிறைய பேருக்கு ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயந்தான், ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு பெரிய ஒரு இதயத்துக்கு நெருக்கமாக இருந்து பேசக்கூடிய விஷயம். இதை வந்து ரொம்ப பெரிய டாபிக் இது. இதை வந்து பேசணும்னா ரொம்ப நீண்ட நிறைய ஒரு நேரடியாக இதெல்லாம் உரை நிகழ்த்தப்படணும். இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக பேசணும்னு நான் கருதுகிறேன். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதுக்கான செயலுக்கும் ரொம்ப குறைவாக இருக்கிறனால ஒரு மினிமமாக அதை எப்படி சுருக்கி என்ன சொல்ல முடியுமோ அதை நான் சொல்கிறேன். இந்த குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு அது வந்து ஒரு எட்டாத கனியாக சில பேருக்கு இருக்குது. ஒரு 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 நல்ல ஒரு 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 செயல், என்னென்ன செயல் என்ன இருக்குன்னா, ஒரு ஏழையாக இருக்கிறவங்கள்ட்ட சில இடத்துல நார்த்தில் நான் போகும்போதெல்லாம் நானே பார்த்துருக்கேன். ரயில்வே ஸ்டேஷனில் இல்லை அங்கங்கே போகிற இடத்துல எங்கேயாவது இந்த காசிலேருந்து அந்த மூன்று நதி சங்கமிக்கிற அலகாபாத்துக்கு போகும்போதெல்லாம் நிறைய இடங்களில் அந்த ஒரு ஒரு எம்டி பிளேஸில் ஒரு டென்ட் அடித்து நிறைய நார்த் இந்தியன்கள் குடியிருக்கிற இடத்துலலாம் நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு புள்ள, ஆறு புள்ள, ஏழு பிள்ளைங்களை அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைங்க அழுகும், ஒரு புள்ள அங்கிட்டு ஓடும், ஒரு புள்ள அங்கிட்டு ஓடும், அப்படி இப்படின்னு ஒரு அந்த ஒரு புள்ள ரெண்டு புள்ள அழுகிறதே நமக்கு ஒரு சென்சிட்டிவாக இருக்கும், ஒரு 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 பெரிய கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த ஆறு ஏழு பிள்ளைங்களை வச்சுட்டு அதுங்க அலட்டிக்காமல் அதுங்களுக்கு எப்படி தேவைங்களுக்கு பூர்த்தி செய்யுதுங்க, என்ன செய்யுதுங்கன்னு தெரியாமல் இப்படி ஒரு சூழலில் இப்படி ஒரு செயல் இருக்குது. அதே மாதிரி ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ அந்த குழந்தைய கூட பெற்றுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. இந்த சூழலுக்கு என்ன மாதிரி காரணங்கள் இருக்கலாம், மெடிக்கலாக என்ன சொல்ல வர்றாங்க, மெடிக்கலாக எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று. சயின்ஸாக இதுக்குள்ளே என்ன செயலாக்கம் இருக்குன்னா, நிச்சயமாக என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன், இது இதுக்கான தீர்வை மெடிக்கலாக அப்படியெல்லாம் இல்லாமையே அதுக்கான தீர்வை வந்து காண்ற முடியும், அதுக்கான செயலாக்கத்தை பண்ணிட முடியும்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை ரொம்ப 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 விரிவாக இதுக்கெல்லாம் பல்வேறுபட்ட லேயர்ஸுகளாக பல்வேறுபட்ட காரணங்களாக இருக்கும். ஒரு சராசரி மனிதர்கள்ட்ட இந்த மாதிரி செயலாக்கத்தை உரையாக நிகழ்த்துறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா அவங்களோட புரிதல் வேறு, அவங்களோட செயலாக்கம் வேறு. ஒரு சராசரியாக ஒரு பெண்ணுக்கிட்ட போனால் நீர்க்கட்டி இருக்குது, ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்கோம், அது இருக்குது, உங்களுக்கு ரத்த இது வந்து நீர் சத்து கம்மியாக இருக்குது, இல்லை ரத்த நாணங்களில் இது இருக்குது, இந்த ஹார்மோனில் இது இருக்குது, இந்த மாதிரி செயலாக்கம் இருக்குது, அவர் உங்கள் வீட்டுக்காரோட டெஸ்ட்டு, இந்த மாதிரி செயல் ப்ராசஸ்ஸு, இந்த பணி, இந்த செயல். இன்றைக்கி மெடிக்கலில் இதுக்குன்னு ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டு. இன்றைக்கி இது ஒரு பெரிய மார்க்கெட்டாக உருவாயிருச்சு. இந்த குழந்தைய ஒரு குழந்தை பாக்கிய கொடுக்கறது இருக்குல்ல, இன்றைக்கி வந்து எப்படி திருமணம் எப்படி ஆடம்பரமாக இருக்கோ அந்த மாதிரி இந்த குழந்தைகளுக்கான ஒரு ஒரு செயலை உருவாக்குறதுல மருத்துவர்களுக்கு இது ஒரு பெரிய மார்க்கெட்டாக உருவாயிருச்சு. இப்போ இது ஒரு பெரிய மார்க்கெட், இப்போ ஒரு செயலாக தான் ஒரு வேலையாக நடந்துகிட்டு இருக்கு. அதே வேளையில் நிறைய வந்து இந்த கை வைத்திய முறைகளில் சித்த முறைகளில் பார்க்குறவங்களும் இது ஒரு வேலையாக பார்க்க தொடங்குறாங்க. இதை ஏன் எப்படி அணுகணும், இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, எனக்கு திருமணமாகி முதல் வருடம், ரெண்டாவது வருடம், மூணு வருடம் வரைக்கும் குழந்தை கிடையாது. அந்த மூணு வருடத்துக்குள்ளேயும் பல்வேறுபட்ட துன்பங்களை பல்வேறுபட்ட துயரங்களை அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் இதை சம்மந்தமாக நான் காணொலியை பேசியிருக்கேன், நேரடியாக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறேன். அந்த சூழலில் ஒரு பரதேசி மாதிரி இருக்கிற ஒரு யோகி ஆசீர்வாதம் பண்ணி தான் எனக்கு அந்த குழந்தை வாய்ப்பு கிடச்சிச்சு. தயவு செய்து இது வந்து ஒரிஜினல். ஒரு பரதேசி மாதிரி இருக்கிற ஒருத்தர் வந்து எனக்கும் என் மனைவியை கூட, எனக்கு என்ன விட்டுருங்க, என் மனைவி சராசரி மனுஷாங்க, அவங்க சராசரி ஆள். நான் அன்னைக்கு கூட நான் ஒரு அனுபவம் பெற்று வேறு இடத்துக்குள்ளே நிற்கிறேன். அவங்க ஒரு சராசரி பெண், அவங்க ஒரு சராசரி பெண். அவங்க தியானம்லாம் அவங்க பண்ணவும் மாட்டாங்க, பண்ணதும் இல்லை, பண்ணவும் தெரியாது. அவங்க அவங்களுக்கு அந்த அவர் வந்து ஒரு பெரிய செயலாக்கத்தை பண்ணார். நானும் நிற்கிறேன் களத்துக்குள்ளே ஒரு வெட்ட வெளியில். அப்படி ஒரு செயலாக்கத்தை அவர் வந்து அந்த செயலாக்கத்தை இதுக்காகன்னு பர்பஸாக ரெகுலர் உரையாடல் பண்ணுற ரெகுலர் ஃபார்மேட்டில் இருக்கிறவர் கிடையாது. அப்போ நான் ஒரு பெரிய நிலையில் இல்லை, நார்மலாக ஒரு செயலாக்கத்துக்குள்ளே இருக்கிற ஒரு வடிவத்துக்குள்ளே இருக்கிறவன் நான். அப்போ அவர் ஒரு செயல் செஞ்சுட்டு என்னை அமுச்சு விட்டார். அதிலிருந்து ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி அவங்களுக்கு அந்த கரு உண்டானுச்சு. திருப்பி நாலு மாதத்தில் அந்த கருவில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஒரு உயிரில் பிரச்சனை வந்துச்சு, ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அதையும் இன்னொரு பரதேசி திருவண்ணாமலையில் சரி செஞ்சான். எந்த இடத்துக்குள்ளேயும் இந்த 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 செயலாக்கத்தை எல்லாமே இயற்கையாகவே இதை ஒரு அழகாக ஒரு வேற ஒரு வடிவத்துக்குள்ள துன்பம், கண்ணீர், கஷ்டம், பிரச்சனை விவாதிக்க முடியாது. பெரிய ஒரு சட்ட சிக்கல், பெரிய ப்ராப்ளம் எல்லாத்தையும் கடந்து அது இயற்கையாகவே அது ஒரு சூழலில் கிரியேட் ஆனுச்சு. ஒரு பொழுதும் நான் மருத்துவர்கிட்ட போய் நான் டெஸ்ட் எடுக்கலை. என் மனைவி ஒரு ஃபார்முலாவுக்காக நான் அமுச்சு வைப்பேன், அவங்க மட்டும்தான் போவாங்க. ஃபஸ்ட்டு வந்து போய் ஸ்டார்டிங்கில் இந்த நீர் கட்டி இருக்குது, அதுக்காகன்னு ஒரு மாத்திரையை, பெரிய மாத்திரையை எழுதி கொடுத்து ஒரு செயல் செஞ்சு, அவங்க ஒரு ட்ரெடிஷ்னலாக சில செயலாக்கம் செஞ்சு இவங்களுக்கு தனியாக ஒரு நோட்டை போட்டு கொடுத்து எல்லாம் கொடுத்துட்டாங்க. நான் ஒரு நாள் அவங்கள்ட்ட சொன்னேன், ஒரு மருத்துவரால் எனக்கு குழந்தை கொடுக்க முடியாது, ஒரு மாத்திரை மருந்தால் எனக்கு ஒரு வாரிசை உருவாக்கிட முடியாது. இந்த செயலாக்கம் வேற வடிவத்தில் உருவாகணும், வேற ஒரு செயலாக்கத்தில் இருக்கும், வேற ஒரு செயலாக்கத்தில் நடக்கும் அப்படிங்கிறத நான் தீர்மானித்து வச்சுருந்தேன். இப்போ ஒரு செயல் அதே போல தான் ஒரு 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 சாதாரண செயல் கிடையாது. இன்றைக்கி நான் சொல்வேன், என்னுடைய குழந்தை அது என்னுடைய குழந்தை இல்லை, இந்த பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்ட குழந்தை. ஒரு ஆண் பெண் இணைப்புனால என்னுடைய குழந்தை உருவாகலை. என் குழந்தை மேலே ரொம்ப ஒரு மரிய மரியாதை எனக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைக்கு முதல் காரணம் தாய் தந்தையாக இந்த நேரடியாக பிரபஞ்சத்தால் உருவாக்கப்பட்ட குழந்தை அது. வேற எந்த மருத்துவரையோ வேற யாரும் அதில் போய் பங்கெடுத்துக்க முடியாது. ஒரு தாய் தகப்பனாக நானும் பங்கெடுத்துக்க முடியாது, என்னுடைய ரோலும் இல்லை, வேற மற்றவங்களுடைய ரோலும் கம்மி. அதோடைய மெயின் ரோல் இந்த பிரபஞ்சத்தால் உருவாக்கப்பட்ட அந்த செயலை ஆத்மார்த்தமாக பார்த்தேன். ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு சூழல்லையும் அந்த மெடிக்கல்லேருந்து அந்த பிறக்கப்படுற நாள், அந்த டெலிவரி டைமு, அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டது, அந்த நாட்கள், அந்த பிறந்த நாள், அந்த செயல் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தால் ஒரு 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 கரு உருவாகி ஒரு கரு வெளியில் வரும்போது எவ்வளோ பெரிய பிளான் இருக்குங்கிறத நேச்சராக இரண்டு குழந்தை இருக்குது, இரண்டு குழந்தைக்குமே நான் பார்த்தேன். முதல் குழந்தை பெண் குழந்தைக்கு நான் பார்த்தேன். அடுத்த குழந்தை இயற்கையாக உருவாக்கும் போது கூட அந்த குழந்தை வேண்டான்னு முடிவெடுத்தோம். அந்த குழந்தையையும் பெண் குழந்தை இருந்துடக்கூடாதுங்கிறத வீட்டில் இருக்கும்போது கூட எனக்கு ஒரு நெருக்கடி, எனக்கு ஒரு பிரச்சனை. அதையும் இந்த தியான வடிவத்துக்குள்ள ஞானத்துக்குள்ள நான் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழலில் தள்ளப்பட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நீயே பார்த்துக்க அப்படின்ட்டு நின்றுட்டோம். அந்த செயலையே அவன் அந்த வடிவத்தையும் அவருடைய அந்த ஹாஸ்பிட்டல் விஷயம், அந்த செயல், இதெல்லாம் யாராலையும் நம்ப முடியாத ஒரு ஒரு செயல் தான். இதை யாராலையும் போய் நீங்கள் நம்ப முடியும்? ஒரு ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கு, மனைவி உள்ளே இருக்கிறாங்க, போய் சேர்த்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு, மூணாவது நாள் டெலிவரிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அந்த அட்மிஷன் போட்டு அந்த பிரசவ வார்டுக்குள்ளே உள்ளே போகும்போது உங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்காது, அங்கே வேறு மாதிரி நடத்தப்படும், வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கும். நான் வெளியில் நின்றுட்டு இருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அவங்க போய் சேர்த்துருக்காங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்குள்ளே அவங்களுக்கு எப்போ வேணாலும் குழந்தை பிறந்தரலான்னு சொல்லும்போது அந்த டைமில் வலி அதிகமாக இருக்குன்னு அதுக்கு முன்னாடியே அந்த வலி அதிகமாக இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க உள்ளே இருக்கிறாங்க. அவங்க போய் உள்ளே அந்த வலி துடிக்கும்போது ஒரு அந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எதிரில் ஒரு ஒரு கட்டடம் இருக்குது, ஒரு ஓப்பனில் ஒரு சின்ன கட்டை இருக்குது. அந்த கட்டையில் ஒரு மயில் பறந்து வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு பத்து நிமிடம் ஒரு பதினைந்து நிமிடம் நடனம் ஆடிக்கிட்டே இருக்கு. அந்த சூழலில் அந்த இடத்துல நேரடியாக அந்த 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 வாசல் போகிற இடத்துக்குள்ள அந்த செயலில் நான் மட் நான் நிற்கிறேன், நான் பார்க்குறேன், எனக்கு முன்னாடி அது ஆடிக்கிட்டே நிற்கிது. கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த அப்போ வந்து அப்போ இந்த ஆடி முடிக்குது, இங்கே இவங்க ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லும்போது அந்த மனைவி வந்து என்கிட்ட என்னவோ சொன்னாங்கன்னா, முதல் குழந்தையெல்லாம் நான் அப்படி கஷ்டப்படலை, இரண்டாவது குழந்தை வந்து பெரும் துன்பப்பட்டேன், பெரும் வலி, பெரும் கஷ்டம், இந்த கஷ்டத்தெல்லாம் வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது, அது பெரிய நரக வேதனை அப்படிங்கும்போதும் இந்த துன்பத்தை இந்த செயலை உள்ள ஒரு மருத்துவரோ உள்ள ஒரு செயலாக்கம் நடக்கும்போது ஒரு இயற்கையாக பிரபஞ்ச பேராற்றலில் ஒரு மயில் வந்து அந்த செயலாக்கத்தை நடனமாக அது வேற ஒரு வடிவத்தில் அதை வேற ஒரு செயலாக்கத்தில் காட்டி கொடுத்துட்டு போனதை நம்மளால் அதை உணர முடிஞ்சிச்சு, பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ இந்த குழந்தைங்க பிறந்ததுக்கு எல்லாத்துக்குமே அந்த இயற்கையாக அந்த பிரபஞ்சத்தோட ஒரு தொடர்புல தானாக நிகழ்ந்தது. நாம் கிரியேட் பண்ணல. கல்யாணமாகி ஒரு முதல் இரவுனா ஒரு கணவன் மனைவி இணைப்பில் ஒரு கரு உருவாகும், இல்லைன்னா ஒரு ஆறு மாதம் மூணு வருஷம் மூணு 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 மாதம் இல்லை ஒரு வருஷம் கழித்து ஒரு குழந்தை, இப்படி தான் எல்லா குழந்தையும் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு குழந்தை என்பது இயற்கையாகவே இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சரியான செயலாக்கத்துக்குள்ளே கிடைக்கப்படுங்கிறத என் வாழ்க்கையில் நான் உணரப்பட்டேன். என் வாழ்க்கையில் ஒரு செயலாக்கத்தை நான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு அந்த பாக்கியம் அந்த செயல்லாம் இல்லை. என்னால் நூறு சதவீதம் எனக்கு தெரியும். ஆனால் அந்த கிடைக்கப்பட்ட அந்த ரெண்டு குழந்தைகளும் நாம் உருவாக்கலை, அதுக்கான காரண கர்த்தா நாம் இல்லை, அது இயற்கையால் நிகழப்பட்டதுங்கிறது தான் உண்மையாக அடிப்படை. அப்புறம் இதுக்கான தொடர்பு என்ன, இதுக்கான செயலாக்கம் என்ன, இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் பின்னால் முன்னால் இருக்கிற கதை பின்னால் இருக்கிற கதை எனக்கு அந்த ஸ்டோரி தெரியும். அவங்க யார், எதற்காக பிறந்தாங்க, ஏன் பிறந்தாங்க, எதற்கான இந்த செயலாக்கங்கிறது நமக்கு தெரியும். ஒரு ஒரு ரியலாக ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருக்கின்ற செயலாக்கத்தை பார்க்குறோம். குழந்தை இல்லைன்னு எத்தனையோ தம்பதிகள் எத்தனையோ பேர் இருக்கும்போது கூட நான் நூறு சதவீதம் நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா வெறும் ஆசீர்வாதம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சவாலாக அந்த அந்த அவங்களுடைய உணர்வுகளுக்கு அந்த உண்மைக்கு நிஜம் நெருக்கமாக இருந்து அந்த வேலையை செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஆள் நம்ம. நாம் வந்து சொல்கிறது உங்ககிட்ட என்னன்னா, அது இயற்கையாக உங்களுக்கு தாமதம்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் இன்னும் போராடணும், நீங்கள் இன்னும் பெட்டரான ஏதோ ஒரு வாரிசை உருவாக்க போறீங்கிறதுக்கான ஒரு கால வரையறை கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத ஏன் நினைக்கக்கூடாது, ஏன் பார்க்கக்கூடாது? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு செயல் இருக்குது. அந்த செயலை நான் ஓப்பனாக வெளிப்படையாக பேசினா அங்கே கர்ம வினை வந்துடும், அங்கே செயல் வந்துடும், அங்கே உங்களுக்குள்ள ஒரு நமக்கு ஏன் இப்படி ஒரு செயல் அப்படின்னு ஒரு வெளிப்படையாக ஒரு செயலாக்கத்துக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. அந்த செயலுக்குள்ளே நான் போகிறதுக்கு விரும்பலை. இன்னொரு செயல், காத்திருந்து பெற விஷயத்துக்கு சுகம் அதிகம், காத்திருந்து பெற விஷயத்துக்கு பலம் அதிகம், காத்திருந்து ஒரு செயலை சாதிக்கிறதுக்கு ரொம்ப உயர்வு அதிகம்னு நம்ம கருதுகிறோம். எப்பயுமே ஒரு குழந்தையை வரத்தோடு ஒரு குழந்தைய ரொம்ப சரணாகதியோட ஒரு குழந்தைய ரொம்ப ஒரு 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 அப்படி ஒரு பெயினோட ஒருத்தன் உருவாக்கி கொண்டு வரான்ல, அந்த குழந்தை வேற ஒரு வடிவத்துக்குள்ளே இருக்கிற ஒரு உயிர் துளியாக இருக்கும்னு கருதப்படுகிறேன். இது நான் பார்க்குறேன். அதனால தான் வயிற்றுக்குள்ளே இருக்கிற நான்கு மாதத்துக்குள்ளே இருக்கிற கர்ப்பிணியாக இருக்கிற என் மனைவிக்கு அவனுடைய பேரை சதுரகிரி மலைக்கு கீழே இருக்கிற ஒரு குகையில் அகத்தியர் நாக வடிவத்துக்குள்ளே தவம் செஞ்ச இடத்துக்குள்ளேருந்து அவனுக்கு பேர் வந்துச்சு. அந்த பேரை தான் குழந்தையாக வைக்கிறோம். அவன் பையனாக பிறப்பானான்னு கூட தெரியாது. ஆனால் அவன் நான்கு வயதில் கர்ப்பமாக இருக்கும்போதே அந்த பேர் அங்கே கொடுக்கப்பட்டது. அந்த பேரை தான் அங்கே வச்சிரு அவனுக்கு வச்சிருக்கிறோம். இப்போ இந்த சூழல்களில் இந்த செயல்களில் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது, ஒரு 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 வெளியிலிருந்து சொல்லணும்னு நினைக்கிறது, இந்த தியானத்துக்குள்ளே ஒரு குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணி உருவாக்குறது பெரிய செயல் கிடையாது. ஆனால் நீங்கள் காத்திருக்கிறதுக்கும் இந்த குழந்தை தாமதம் ஆகிறதுக்கும் பெரிய பெரிய செயல் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்குள்ள ஒரு உண்மையிலே ஒரு ஸ்டோரி இருக்குது. அதை ரொம்ப டீட்டெயிலாக விவாதித்து அதை பேசுறதுக்கு உங்களுக்கு அது புரியாது. நான் சொல்கிறத ரொம்ப டீட்டெயிலாக நான் பேச தொடங்குனா அதான் சொல்கிறேன், இது ரொம்ப டீட்டெயிலாக பேச வேண்டிய ஒரு செயல். ஏன் உங்களுக்கு குழந்தை இல்லை? குழந்தை இருந்து சில பேருடைய குழந்தை இருபது வயசுல தன்னுடைய பையனை இறந்து போயிருக்கலாம், முப்பது வயசுல தன்னுடைய பையனையோ பொண்ணையோ இறந்து போயிருக்கலாம். ஹார்ட் அட்டாக்ல, ஆக்சிடென்ட்ல, சூசைடில், இந்த மாதிரி நிறைய பசங்களை பறி கொடுத்த தாய் தந்தையெல்லாம் குழந்தையே இல்லாமல் கூட போயிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் அந்த குழந்தைய கொடுத்துட்டு பிடுங்கிக்கிட்ட வலி இருக்குல்ல, அந்த வேதனை இருக்குல்ல, அந்த துன்பம் இருக்குல்ல, அந்த துயரம் இருக்குல்ல, அதுலேருந்து என்னால் வெளியில் வர முடியாது. அது ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். ஏன்னா அவன் கூட இந்த இடத்துல ஆடி இருக்கேன், இந்த இடத்துல பாடியிருக்கேன், இந்த இடத்துல நடந்திருக்கேன், இத்தனை மணிக்கு என்னை வண்டியில் கூட்டிகிட்டு போயிருக்கான், சாப்பிட்ருக்கேன், அந்த அந்த மெமரி, அந்த ஞாபகம், அந்த செயலெல்லாம் என்னால் என்ன செய்யணும்னு தெரியாத நிறைய பேருடைய அதுக்குள்ளேருந்து வெளியே வர முடியாத போராடுறவங்களை நான் பார்த்துருக்கேன். இது ஒரு செயல். இன்னொரு பக்கம் திருமணமாகி தன்னுடைய வாழ்க்கை நல்லா இல்லாமல் அந்த பெண் படுற துன்பத்தை ஒரு தாய் தந்தை படுற துயரம், அந்த பெண்ணுக்கு நம்ம லைஃப் இப்படி அமையலைங்கிறது செயல் இருக்குல்ல, இது எல்லாமே ஒவ்வொரு வடிவத்துக்குள்ளே இருக்கிற ஒரு செயலாக்கம். இதே மாதிரி இன்னொரு மனிதனுக்கு பெரும் நோய் வந்துடுது. அவன் அந்த நோயோடைய வலியை, அந்த தீர்வை அவன் அவனால் வெளியில் ரியாக்ட் பண்ண முடியாது, சொல்ல முடியாது, அந்த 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 வார்த்தையால் விவாதிக்க முடியாது. அவன் அவன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சைலண்டாக அழுவாங்க. அவன் அவனுக்கு வந்து இந்த நோயிலேருந்து ஒரு மருத்துவரே சொல்லிட்டா இருந்துக்கலாம், இந்த நோயிலேருந்து காப்பாற்ற முடியாதுங்க, இது அவ்வளோதான், இது ஃபைனல், இந்த மாதிரி ஒரு மோசமான நோய் அப்படின்னு சொல்லிட்டா அவன் வெளியே டிஸ்கஷன் பண்ண முடியாது. அவன் உள்ளுக்குள்ளே சத்தம் போட்டு அழுவ முடியாது. அவன் என்ன பண்ணுன்னு தெரியாமல் ஒரு பிளாங்க் ஆயிடுவான். ஓடணும், அவன் உழைக்கணும், பெருசாக சம்பாதிக்கணும், அந்த மாதிரிலாம் ஓட்டம் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒருத்தன் ஜெயிச்சான், ஒருத்தன் சாதிச்சான்னா அது நான் தான். எனக்கு இதில் எல்லா விஷயமையும் நான் கடந்து வந்தேன். திருமண வாழ்க்கையில் ஒரு குழப்பம், குழந்தையில குழப்பம், ஹாஸ்பிட்டலில் ஹெல்த் ரீதியாக குழப்பம், இப்படி எல்லா பலவீனத்துக்குள்ளேயும் இங்கு சித்திரவதைப்பட்டு அவ்வளோதான் லைஃப் அப்படின்னு நொறுக்கப்பட்ட ஒருத்தன் புதுசாக உடச்சிக்கிட்டு புதுசாக ஒருத்தன் பிறந்து வந்தாங்க. அதாங்க இதுக்குள்ளே இருக்கிற செயல். அப்போ ஒரே ஒரு செயல் என்னன்னா, ஒரு விடாத ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு ரூட்டு, தோத்தாலும் ஜெயிச்சாலும் வேற யார்கிட்டையும் என்னுடைய ரோலை, என்னுடைய விஷயத்தை கொடுக்க மாட்டேன். இந்த இயற்கையை நான் நம்புகிறேன், இந்த பிரபஞ்சத்தை நம்புகிறேன், இந்த கடவுளை நான் நம்புகிறேன். நான் பார்த்ததில்லை, நான் பார்த்ததே கிடையாது. கடவுள்னா நான் என்னன்னு பார்த்தது இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் நம்புகிறேன். இதுதான் என் பயணம், இதுதான் என் ரூட்டு, இதுதான் என் பாதை, நான் இந்த பாதையில் தான் வருவேன் அப்படின்னு ஒரு பாதையில், நேர்கொண்ட பாதையில் நெஞ்ச நிமித்தி வரும்போது ஐஏஎஸ் இங்கே இருக்கின்ற இங்கே இருக்கின்ற எல்லா செயலுக்குள்ளையும் இவர்களெல்லாம் தாண்டி, தயவெல்லாம் தாண்டி இன்னைக்கு நான் நிற்கிறேன்னா, இன்னைக்கு நான் அந்த உரையை நிகழ்த்துறேன்னா, ஒரே ஒரு செயல், இந்த பிரபஞ்ச பேராற்றல், இந்த பிரபஞ்சத்துடைய செயல். எத்தனையோ செயல்கள் நம்ம நம்ம சந்தித்த பிரச்சனை போது ஒரு மருத்துவர்கிட்ட பார்க்கக்கூடாது, மருத்துவர் கையை பிடிச்சிக்கிட்டே நிற்கணும். அப்படி ஒரு இஷ்யூ. அது என்ன பண்ணோம்? மருத்துவர் கையை பிடிக்கல, மருத்துவர் காலை பிடிக்கல, மருத்துவர் நாடலை, மருத்துவர் சீட்டை பிடிக்கல, மருத்துவர் மாத்திரையை பிடிக்கல, மருத்துவர் டானிக்கை பிடிக்கல, ஹாஸ்பிட்டல் வாசலை கூட மிதிக்கக்கூடாதுன்னு வெளியில நின்னோம். இறப்பு கூட தலை நிமிர்ந்து இறக்கப்படுவோம். தலை நி குமிஞ்செல்லாம் இறக்க மாட்ட மாட்டோம். சும்மா செத்து போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு உங்களை மாதிரி கோழையா நான் சாக மாட்டேன்னா தலை நிமிர்ந்து இறப்போம். ஏன்னா நான் இறைவனை நம்புனேன், கடவுளை நம்புனேன். கடவுள் எனக்கு மரணம் கொடுத்தா கூட அந்த மரணமும் உயர்ந்த மரணமாக இருக்கும். ஏன்னா நான் நம்பிக்கையோடு தான் இறக்கப்படுகிறேன், நம்பிக்கையோடு தான் வாழப்படுறேன்னு. அப்படி ஒரு சூழலில் இருந்த போது தான் லைஃப்பில் ஜீபும்பான்லாம் எதுவும் நடக்கலை. பல கதவுகள் ஓப்பன் ஆனுச்சு, பல மார்க்கெட் ஓப்பன் ஆனுச்சு. எல்லா ரோடுகளும் எல்லா வேவ்லையும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நடந்தேன், ஓடினேன், ஆடினேன், பாடினேன். சித்தர்கள், இந்த தியானம், மண்டபம், மலை, குகை, மரங்கள், கடல்கள், நதிகள், எல்லா இடங்களுக்கும் பல்வேறுபட்ட லேயர்களை தூக்கி வீசப்பட்டாலும் அங்கங்க அழுகைகளும் சுமைகளும் கண்ணீர்களும் துளிகளும் எது இருந்தாலும் இந்த தியானம் கையில விடலை, கடவுள் கையில உள்ள, சித்தர்கள் கையில விடலை, இந்த செயல் கையில விடல. உண்மையான இந்த பிரபஞ்ச பேராற்றல்ங்கிறது வார்த்தையில இல்லை, உண்மையான கடவுளுங்கிறது சும்மா கற்பனையில இல்லை, நிஜமா இருந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய துயரத்திலையும் இவ்வளவு பெரிய விஷயத்துக்குள்ளேயும் ஒரு சராசரியா என்கிட்ட இருக்கிற எமோஷனை ஒரு மனிதன்கிட்ட கடத்தி அந்த மனிதன் எனக்கு ஹெல்ப் பண்ண முன் வரல. ஆனா ஒரு சராசரியா என் பக்கத்திலே இல்லாத கடவுள், என் பக்கத்திலே அருகில இல்லாத கடவுள், இந்த எமோஷனை பல நாள் நான் கடத்தியும் அவர் அதுக்கு ரியாக்ட் பண்ணாத கடவுள் எனக்கு வழி காட்டினா, எனக்கு பாதை காட்டினா, எனக்கு வெளிச்சம் காட்டினா. இன்னைக்கு இந்த நிமிடம் நம்ம நிக்கிறது ஒரு சராசரியா ஒரு ஹியூமன், ஒரு மனிதன், ஒரு பெரிய ஒரு ஒரு மருத்துவம் படித்த எம்பிபிஎஸ் எம்டி பண்ண பண்ண முடியாத, பண்ண தவற விட்ட ஒரு செயலை ஒரு கண்ணுக்கே தெரியாத ஒரு பேர் ஒளி, ஒரு வெட்ட வெளி, ஒரு பிரபஞ்சம் செஞ்சுச்சு. ஒரு பிரபஞ்ச பேர ஆற்றல் இந்த உதவியை செஞ்சுச்சு. ஒரு நாள் அதை டிராமாவா செய்யல, ஒரு நாள் கற்பனையில் செய்யல. பல துன்பம், பல துயரம், ஆனா அந்த பாதையை விட்டு விலக போகாம பார்த்துக்குச்சு. ஒரு வழியை காட்டுனுச்சு, ஒரு சரித்திரத்தை காட்டுனுச்சு. இந்த நிமிடம் இந்த உடலை நம்ம விட்டு போனாலும் சரித்திரம் வாய்ந்த வாழ்க்கையை தான் நம்ம பார்த்துருக்கோம். நான் ஒரு நாள் சாதிச்சிருக்கேன். இந்த நிமிடம் என் உடலை விட்டு உயிர் போனாலும் இது எனக்கு என் என் வாழ்க்கையில பொக்கிஷம் நினைப்பேன். ஏன்னா என் லைஃப்ல எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க அண்ணன், என் தம்பி, என் சொந்த பந்தம் அத்தனை பேரும் பார்க்க முடியாத ஒரு நிஜமான பிரபஞ்சத்தோடைய பேராற்றலை பார்த்தேன். இது ஒண்ணு போதும்டா எனக்கு இந்த உலகத்துல, வேற எதுவும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இந்த உலகத்துல எவனும் பார்க்க முடியாத, இந்த தேசத்தை ஆள்ற ராஜா பார்க்க முடியாத ஒருத்தனை இந்த பிரபஞ்ச பேராற்றல்ங்கிற அந்த உண்மையை நம்ம பார்த்தோம். அந்த செயல் ஒண்ணு போதும். இந்த நிமிடம் இந்த செயலை விட்டு, இந்த கூட்டை விட்டு களைச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போனா கூட பெருமைக்குரிய செயல், அற்புதத்துக்குரிய செயல், சாதித்திருக்கிறோம். இதுதான் உண்மையான வெற்றி, இதுதான் உண்மையான சூழல். இந்த மாதிரி உங்க வாழ்க்கைக்குள்ள ஒவ்வொரு நாளும் துயரம் வரும், ஒவ்வொரு நாளும் துன்பம் வரும். நீங்க சராசரி மனிதனையும் உங்களையும் நம்பி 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 தான் ஏமாறுறீங்க, பலவீனம் ஆகுறீங்க. உங்களுக்குள்ள தேடுதல் இருக்கணும்னு நான் சொல்றேன். உங்களுக்குள்ள ஒரு பெரிய வலிமை இருக்கணும், உங்களுக்குள்ள ஒரு செயல் இருக்கணும். அது ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்கிறது வார்த்தையால கிடையாதுங்க. நீங்க விடாத ஒரு செயல் இருந்து பாருங்க, ஒரு செயல் எங்கேயோ கொண்டு வரும். எவனோ ஒருத்தங்க பெரிய துன்பத்துல இருக்கீங்க, ஒரு சவாலா சொல்றாங்க, பெரிய துயரத்துல இருக்கிறீங்க, ஏதோ ஒரு நாட்டுல இருங்க, ஆனா பல நாள் நம்பிக்கையோட ஒரு செயலை செஞ்சு பாருங்க. நானே அந்த அந்த களத்துல வந்து உங்களை ஒரு செயலிலிருந்து விடுதலை கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை கூட இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. என் வாழ்க்கையில கையேந்தி போய் மடியேந்தி போய் மருத்துவர்கிட்ட நிக்க போனேன்னா இன்னைக்கு எத்தனையோ அந்த உயிருக்கு போராடுற அந்த உடலுக்குள்ள நோயை வச்சிருக்க எத்தனையோ பேத்துக்கு சாதாரணமா அவங்கள எப்படி உனக்குள்ள பெரிய ஒரு நோய் இருக்கு, ஃபீல் பண்ணாத, சொல்லாத, வருத்தப்படாத, அதை பத்தி எதையும் யோசிக்காத, என்னுடைய உயிரை கொடுத்தாவது உனக்கு ஏதாவது செய்யறதுக்கு நான் போராடுவேன். என்னுடைய முயற்சி எப்படி இருக்கும்? நான் செத்து போனா கூட பரவாயில்ல, உனக்கு ஏதாவது செய்யறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன், நான் ட்ரை பண்ணியே தீருவேன். ஏன்னா என்ன ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கல, என்ன ஒரு பிரபஞ்சம் உருவாக்குனுச்சு. நான் வெறும் இங்கு பேனாவில் எழுதுனதை யாரோ அச்சடிச்சதை படிச்சுட்டு நான் வந்து வேலை செய்ய வரல. இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் அந்த காற்றிலேருந்து உருவாக்கப்பட்டு எனக்கு இந்த வேலை கொடுத்துருக்கு. நான் வெறும் படிச்சு காகிதத்தில் இருக்கிறத மனப்பாடம் பண்ணி எழுதி இத்தனை மார்க் வாங்கி ஒரு ஐஏஎஸ்ன்னு ஒரு முத்திரையை, ஒரு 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 எம்பிபிஎஸ்ன்னு ஒரு முத்திரையை வாங்கிக்கிட்டு வந்து நான் மருத்துவம் பார்க்க வரல, நான் தொழில் செய்ய வரல. நான் நேரடியாக இந்த பிரபஞ்சத்தால உருவாக்கப்பட்டவன், கிளாஸ் எடுக்கப்பட்டவன், இதை சொல்லப்பட்டவன், இந்த ஆற்றலிருந்து ஒரு செயலாக்கத்தை கற்றுக் கொடுத்து இதை செய்யறதுக்கு என்னை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்போ நான் எப்படி உணர்வோடு இருப்பேன், எப்படி ஒரு செயலோடு இருக்கிறேன். இந்த செயல்தான் இந்த மனித குலத்துக்குள்ள ஒரு நிலை அடை, ஒரு மனிதனுக்கும் ஒரு ஒருத்தன் அனுபவம் பெற்றவனுக்கு இதாங்க வித்தியாசம். ஒரு மனிதன் இதை அணுக மாட்டான், யோசிக்க மாட்டான், இதை பத்தி கேட்க மாட்டான். இந்த உரைய அந்த அந்த விழிப்படைந்த அந்த உயிர் துளி தேடுறான்ல, பசியோட இருக்கான்ல, அவனுக்கு என்ன தெரியுமா பண்ணும், நெருக்கமா கிட்ட கொண்டு போயிடும். இந்த பசி இல்லாம புரோட்டாவுக்கும் சப்பாத்திக்கும் நூடுல்ஸுக்கும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கும் ஓடுறான்ல, அவனுக்கு இது நெருக்கமா இருக்காது, அவனுக்கு இது என்னன்னே தெரியாது. ஆனா உண்மையான உயிர் பசி இருக்கான் பாரு, அவனுக்கு இது இருக்கு பாரு, இதுதான் தீனி, இதுதான் உண்மையான ஒரு செயல். நம்மளுடைய உரை நிறைய பேருடைய பாதிப்பை ஏற்படுத்தி நிறைய பேருக்கு நெருக்கமா போகுதுன்னா அவன் உயிர் பசியோட இருக்கிறான்னு அர்த்தம். உயிர் பசி இல்லாதவனுக்கு நீங்க இந்த காணொலியை அனுப்புனீங்கன்னா அவன் பார்க்க மாட்டான். ஏன்னா அவன் வயிறு பசி உள்ளவன், உயிர் பசி இல்லாதவன் கிடையாது. உயிர் பசி இருக்கிறவனுக்கு இந்த உரை என்னன்னு தெரியும், இந்த உயிரும் அந்த உயிரும் என்னங்கிறது அவனுக்கு தெரியும், இந்த பரிமாற்றம் என்னன்னு தெரியும். அதனாலதான் குழந்தை விஷயம், இந்த வீ வீட்டுக்குள்ள இருக்கின்ற உறவுகளுக்குள்ள இருக்கின்ற சின்ன சின்ன முரண்கள், சின்ன சின்ன தோல்விகள், சின்ன சின்ன துரோகங்கள், இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு இடத்துக்குள்ளையும் உங்களை நீங்க பலவீனப்படுத்தாம அதை எப்படி சரி செய்யணுங்கிறதுக்கான வாய்ப்பை ஒரு நம்பிக்கையோட உள்முகமாக ஒரு செயல் செய்யணும், ஒரு வடிவம் செய்யணும். மீண்டும் நினச்சிக்கங்க, கடவுளுங்கிறது நம்பிக்கையில கடவுளுக்கு நம்ம ஏதோ செய்ய போறோம்னு இல்லை, நம்மளை நம்ம சரி செய்யறதுக்கு. நான் கத்துக்கிட்டது என்ன தெரியுங்களா, நான் பார்த்தது என்ன தெரியுங்களா, என்ன நான் சரி செஞ்சேன், என்னையே நான் இல்லாம பண்ணினேன், அங்க கடவுளை பார்த்தேன். இதுதான் விஷயம். நீங்க உங்களை சரி செஞ்சு உங்களுக்குள்ள ஒரு தேடுதல்களை உள்ள வைக்கும்போது அங்க எல்லாம் கரையப்பட்டுச்சுன்னா அங்க நீங்க இறைத்தன்மைக்குள்ள மட்டும் இல்லை, நீங்க இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்களால கைவிடப்பட்ட நீங்க அங்க உங்களால பல மனிதர்களுக்கு கை தூக்கி விடுற இடத்துக்கு நீங்க போய் நின்றுவீங்க. இந்த செயலை பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கமாக சந்திப்போம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பதினெட்டாம் தேதி மாலை இரவு ஏழு மணிக்கு ஒரு சத்சங்கம் வச்சுருக்கிறோம். அந்த பௌர்ணமி சத்சங்கம் பதினெட்டாம் தேதி இரவு வந்து உணவு அங்கே கொடுக்கப்படும். உங்களுக்கு வெளியில் சாப்பிட்றாதீங்க. அது வந்து அதிகாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் இருக்கும். பௌர்ணமி அதிகாலையில் மூணு மணிக்கு தான் வருது. அதில் அந்த நேரத்தில் தான் நம்ம தியானம் அந்த செயல் இருக்கும். அதனால் இந்த இரவுகளை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சத்சங்கம் இருக்குது. அதிகாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் இருக்கும். தியானத்துக்காக கலந்துக்கிறவங்க கலந்துக்கங்க. அடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும் இந்த ஆன்ம விடுதலைக்கான இருக்கும். உங்கள் முன்னோர்கள் யார் தவறிந்தாலும் அதை யதார்த்தமாக தியான வடிவத்துக்குள்ளே தான் செய்யப்படும். எந்த எந்த ஆர்டிஃபிஷியல், எந்த மந்திரம், எந்த வேத நம்பிக்கை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு நிஜமாக ஒரு ரியலாக இந்த தியானத்துக்குள்ள எத்தனையோ லட்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி மரபுகள் படி உண்மைப்படி சித்தர்கள் என்ன செஞ்சாங்களோ அது என்ன நம்மக்கிட்டேருந்து அது செய்யப்படுதோ அது என்ன வரப்படுதோ அதை ரியலாக ஒரு ஒரு ஒரிஜினலாக என்ன மாதிரி ஆத்மார்த்தமாக செய்ய முடியுமோ அதை தான் நம்ம பண்ணுறோம். இருபதாம் தேதி அதே மாதிரி மருத்துவ செயலாக்கம், அதுவும் தியானத்துக்குரிய விஷயமாக தான் இருக்கும். அது திருவண்ணாமலையில் வச்சுருக்கிறோம். அது எப்பயும் இந்த மருத்துவ செயலாக்கம் செய்கிற அந்த கிரிவல பாதையில் இருக்கிற அதே அந்த சர்லிங் ரெஸ்டாரண்ட்டில் தான் இருக்கும். காலையில் பத்துலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும், அந்த ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் பிரேக்கு, மூணுலேருந்து திருப்பி ஆறு மணி வரைக்கும், அப்புறம் ஆறு முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பது மணி வரை எட்டரை வரைக்கும் எட்டு மணி வரைக்கும் பா பார்க்குறோம். நீங்கள் நீ நிச்சயமாக நூறு சதவீதம் உண்மையாக நெருக்கமாக ஒரு ரியலாக ஒரு மனிதன் தன்னையும் தேடணும், தன்னை மதிக்கணும், தான் செய்கிற வேலை ஒரு அந்த வேலைக்கு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் மரியாதை அளிக்கணும், உங்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஒரு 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 பாதையை நடந்து வந்து ஒரு பெரிய செயலாக்கத்தை நீங்கள் உணர முடியும். நீங்கள் உங்களையே தாழ்த்திக்கிட்டு உங்களையே ஒரு செயல், சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேர் சொல்லுவாங்க, சுற்றி இருக்கவங்கெல்லாம் என்னை சொன்னவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்கங்க. இன்னைக்கு நான் அன்னைக்கு தைரியமாக நின்னதுனால தான் இந்த அனுபவத்தை பெற முடிஞ்சிச்சு. சுற்றி இருக்கவங்க ஆலோசனைலாம் கேட்டுருந்தாச்சுங்க, இந்நேரம் என்ன படுக்க படுக்கையிலேயே படுக்க போட்டு வச்சிருப்பாங்கங்க. படுக்கையில கிடக்காம என் வாழ்க்கையில ஓடுறதும் ஒடியாறதும் பறக்கிறதும் தொடங்கியதுக்கு காரணம், நான் முதல்ல என்ன நம்புனேன், என்னுடைய வேலையை நம்புனேன், என்னுடைய உண்மையான பர்பஸை நம்பி நான் ஒரு களத்தில் நின்னேன். இதுதான் உண்மையை. நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.